ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு கொடுக்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னா நான் இத்தனை நாள் வந்து இதை எப்போ சொல்ல போறோம் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய யூடியூப் வளர்ச்சி வேல்மாறலுக்கு முன் வேல்மாறலுக்கு பின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து என்னுடைய வளர்ச்சி வந்ததுக்கு முதல் காரணமே என்னுடைய சாய் தான். என்னுடைய யூடியூப் ஜேர்னில் நான் நிறைய கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் இப்போ கொஞ்சம் என்னோட முகம் தெரிஞ்சு உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்கள் வாங்குறதுக்கு முதல் காரணமாக இருக்கிறது என்னென்னா, இந்த வேல்மாறல் பதிகத்தை பற்றி நான் சொன்னது மூலயமா தான் வந்து என்னோட யூடியூப் சேனல் வந்து கொஞ்சம் வெளியே தெரிஞ்சுது. வேல்மாறலை படிக்க என் சாய் என்னை எப்படி தூண்டினாரு, எனக்கு யார் மூலயமாக வந்து அசரீரியா சொன்னாரு அப்படின்ற சுவாரஸ்யமான தகவலோடு தான் இன்றைய பதிவானது இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் இது பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் பாபா நமக்கு நிகழ்த்தக்கூடிய அற்புத அதிசயங்களை தான் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதே அதன் வரிசையில எனக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தான் வந்து இந்த வீடியோ பதிவில் நீங்க பார்க்க போறீங்க. சரி, இன்றைய சின்ன தகவல் வந்து பாபா தான் நமக்கு கொடுக்க போறார். ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தோறும் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு வந்து நம்ம எப்பவுமே பாபா கிட்ட கேட்போம் இல்லையா? அதனால வியாழக்கிழமை தோறும் வந்து பாபா கொடுக்குற சத்திய வாக்கை நம்ம கேட்டுக்கலாம். அதை தாண்டி தினம் வரக்கூடிய வீடியோ பதிவில் நம்ம வேற ஒரு சின்ன தகவலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பாபா என்ன நமக்கு கொடுக்குறாரு இன்னைக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். அத்தியாயம் வந்து இரண்டாம் அத்தியாயம். பக்கம் வந்து பதினெட்டாம் பக்கம். இப்பணிக்கு நான் ஈடுபட பாபாவின் தூண்டுதலே காரணம் என்பதை நான் உணர்ந்தேன். இத்தேடுதல்களுக்கெல்லாம் தடைகளாய் நிற்கும் என் அகங்காரத்தை அவர் திருவடியில் ஒப்படைத்து விட்டேன். இதனால் நான் இன்மையிலும் வறுமையிலும் பாபாவின் திருவடியில் மூழ்கி கழிக்கும் பேரின்பத்தை நிச்சயம் எய்துவேன் என எண்ணி அவர் மனம் பூரித்தது. மெல்ல மெல்ல பாபாவின் வரலாற்றை எழுதும் பணியில் ஈடுபட அவர் மனதில் துணிவு பிறந்தது. ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து பாபா கொடுத்துருக்காரு. இன்று நான் சொல்ல போகிற பதிவுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காரு. ஏன்னா வேல்மாறல் படிப்பதற்கு தூண்டுதலாக இருந்தது எனக்கு யாரு அப்படின்னா என் சாய் தான். இது வந்து பாபாவை பற்றி சச்சரிதம் எழுதுவதற்காக ஹேமந்த் பந்த் அவர்கள் பாபாவின் பரிபூர்ண அருளாசியோடு தான் இந்த புத்தகத்தை எழுதுறேன் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. பாபாவின் பரிபூர்ண அருளாசியோடு தான் நான் இந்த வேல்மாறல் பதிகத்தவே நான் ஆரம்பித்தேன். நான் இந்த வேல்மாறல் பதிகத்தை எப்படி ஆரம்பித்தேன், பாபா எனக்கு எப்படி உணர்த்தினாரு அப்படின்றத பார்க்கலாமா?
முதல் முதல்ல யூடியூப்ல வந்து நான் வேல்மாறல் பதிகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து முதல் முறையாக படிக்கிறேன். அதுவும் நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிகம் பார்க்குறேன். யூடியூப்ல சாதாரணமாக வீடியோ பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் பார்க்குறேன். ஆனால் இந்த வேல்மாறல் பதிகத்தை நம்ம படித்தா நமக்கு இவ்வளோ பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு அப்போ தெரியாது. அந்த பாடலை முழுசாக கூட கேட்க மாட்டோம். ஏன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே போகுமா, அதனால வந்து அதை அதிகமாக ஸ்கிப் பண்ணிட்டு அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அது போல் வேல்மாறல் பதிகத்தை பற்றி யூடியூப்பில் நான் பார்க்குறேன். பார்த்ததும் இவ்வளோ நன்மைகள் வாய்ந்ததாக இருக்குது, இதை எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உள்ளே போய் பார்க்குறேன். பார்க்கும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் அந்த பதிகத்தை படிக்க. அதுவும் வார்த்தைகள் ரொம்ப தூய தமிழில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு படிக்க வராது. ஏன்னா பிழை இல்லாமல் படிக்கணுன்றதுனால நமக்கு கண்டிப்பாக படிக்க வராது. அதுவும் இல்லாமல் குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். நமக்கு நம்ம வந்து இருக்கிற வேலையில் காலையில் நேரத்தில் அரை மணி நேரம் உட்காரவே முடியாது. நம்ம வேலை காலையில் எழுந்திரிச்சது பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும், அது இது நமக்கு ஓட தான் நமக்கு நேரம் சரியாக இருக்கும். இந்த மந்திரம் படித்தா இவ்வளோ பலன்கள் கிடைக்குது, முருகரோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குது, இது எல்லாம் நான் வந்து பார்க்குறேன். ஆனால் வந்து அதை படிக்கணுன்ற எண்ணம் எனக்கு வரல. எப்படியே நான் அதை சைலண்ட்டாக வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இது நம்மளால் படிக்க முடியாது அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஒரு நாள் வந்து வசந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஷீரடி தெய்வம் புத்தகம் எழுதுனாங்களே, அதை எப்படி எழுதுனாங்க, அப்போ பாபா என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தினாரு அப்படின்றத வியாழக்கிழமை தோறும் நான் வந்து வீடியோ பதிவு கொடுத்துட்டு இருந்தேன். அதனால அம்மா கிட்ட நல்லா சகஜமாக நான் பேச செய்ய இருப்பேன். அப்போ ஒரு நாள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, மாரிமா அந்த வேல்மாறல் பதிகத்தை பற்றி நீ கேட்டியா, யூடியூப்ல இப்போ வந்துட்டு இருக்கேன், நீ பாத்தியாமா அப்படின்னு என்னை கேட்டாங்க. ஆமாம்மா பார்த்தேன், ஆனால் அது ரொம்ப சிரமமாக இருக்கும் போல இருக்குமா படிக்கிறதுக்கு, என்னால் அதெல்லாம் படிக்க முடியுமான்னு தெரியலம்மா இருக்கிற வேலையில அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். அப்போ அம்மா சொல்கிறாங்க, நான் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன், என்னமோ தெரியல இதை படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் எப்போ ஏதாவது ஒரு மந்திரம் படிக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து பாபா கிட்ட கேட்பேன். பாபா எனக்கு அறிவுறுத்தினாரு இதை படின்னு சொன்னார்னா நான் வந்து படிக்க ஆரம்பிப்பேன். நான் அந்த மாதிரி பாபா கிட்ட வந்து உத்தரவு கேட்க போகிறேன் அப்படின்னு அம்மா என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், ஓகேம்மா நீங்கள் வந்து பாபா கிட்ட உத்தரவு கேளுங்க, படிக்க சொன்னால் நீங்கள் படிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட விட்டுடுறேன். அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க பூஜை ரூமில் அமர்ந்து பாபா கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து நான் வந்து வேல்மாறல் பதிகம் படிக்கணும்னு நினைக்கிறேன் பாபா, நான் வந்து படிக்கட்டுமா, உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்கா, முருகனின் அருளும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு இவங்க வந்து அம்மா பூஜை ரூமில் அமர்ந்து கேட்குறாங்க. பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி வந்து வந்து பாபாவுடைய சாமி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க போல், அங்கேயே எப்போவும் சுற்றிக்கிட்டே இருக்குமா. இவங்க வந்து அந்த பள்ளியை பாபாவை தான் இவங்க பார்க்குறாங்க. ஏன்னா நிறைய நாட்களில் நிறைய விஷயங்கள் கேட்கும்போது கரெக்டாக அசரீரி போல் அடிக்குமா. அம்மாவுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை. அந்த மாதிரி ஏதாவது வந்து சத்தம் கொடுத்து நம்ம படிக்கிறதுக்கு சரின்னு சொல்லுவார் போல இருக்கு அப்படின்னு நினச்சி இவங்க கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கண்ணை மூடி வேண்டிட்டு இப்படி திறந்து பார்த்தா அந்த பல்லி கரெக்டாக சுற்றி வந்து முருகர் படத்துக்கிட்ட நின்று, அதுவும் எப்படி நிற்குதா இப்படி வேல் போல, அதாவது வள்ளியானது இப்படி நேராக வந்து நின்று இருக்குது, முருகர் படத்துக்கிட்ட வந்து நின்று இருக்கு. இதை பார்த்ததுமே அம்மா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்னன்னா இந்த வேல்மாறல் பதிகத்தை நீ படி அப்படின்னு பாபாவே அசரீரியா வந்து சொன்னதா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாதிரிமா, ஒரு வள்ளி அந்த மாதிரி வந்து நான் கேட்ட கேள்விக்கே வந்து இந்த மாதிரி நிற்குமா அப்படின்னு ரொம்ப அப்போ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவங்க சொல்கிறத கேட்டதும் அப்போதான் ஒரு எண்ணம் எனக்குள்ளே வருது. சரி, பாபா தான் வந்து வசந்தம்மா மூலயமா எனக்கு திரும்பவும் வந்து இதை படின்னு சொல்லி உணர்த்துறாரோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக எனக்கு வந்து இங்கே கவுளி சத்தம் கொடுத்தது. அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி பாபா நமக்கு வந்து படிக்க சொல்லி உணர்த்துறாரு, நம்மளும் படிப்போம், வேல்மாறல் மகாமந்திரம் முருகருக்காக நினச்சி படிப்போம். நான் முடிவு எடுக்கிறேன். அன்னைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் மாசி மகம், மாசி மகத்தன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நானும் படிக்கிறேன், வசந்தாமாவும் படிக்கிறாங்க. அவசர அவசரமாக ஒரு வீடியோ பதிவு கூட கொடுக்குறேன், இருபத்தி மூணாம் தேதி கொடுக்குறேன். மறுநாள் இருபத்தி நாலாம் தேதி மாசி மகத்தன்று வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க, எல்லாரும் படிங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்காகவும் அசிரி பாபா அசிரியா வந்து நமக்கு பதில் கொடுத்துருக்காரு, எல்லாரும் நம்ம சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணாம் தேதியே நான் ஒரு வீடியோ பதிவும் நான் கொடுக்குறேன். படிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய மன்னிப்பு கேட்டேன். ஏன்னா அந்த தமிழ் வார்த்தைகள் வந்து எப்படி வரும்னு எனக்கு தெரியாது, முதல் முறையாக படிக்கிறேன், தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக வேல்மாறல் பதிகம் நான் பதிகம் வந்து கூகுளில் நமக்கு போட்டால் வந்துடும் இல்லையா, பிடிஎஃப் எடுத்து வச்சுக்கிட்டு நான் வந்து படிக்கிறேன். அன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப டிவைனாக ரொம்ப நல்ல நாளாக போச்சு எனக்கு. அப்போ நான் பாபா கிட்ட கேட்பேன், பாபா உங்களுடைய புகழை பேசணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி தானே எல்லாம் சாய் செயல் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். சேனலுக்கான வளர்ச்சின்றது எனக்கு கிடைக்கவே இல்லையே பாபா, நான் என்ன மாதிரி தான் வீடியோஸ் போடுறது, இல்லை இல்லை இந்த யூடியூப் சேனலை நான் தொடரலாமா வேணாமா, எனக்குன்னு ஒரு வழியை ஒரு பாதையை வந்து எனக்கு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சச்சரிதம் படிக்க ஆரம்பிக்கிறேன். மொத்தம் ஐம்பது அத்தியாயம். இந்த ஐம்பது அத்தியாயத்தை நான் படித்து முடிக்கிறதுக்குள்ள எனக்கு யூடியூப்ல ஒரு வழி பாதையை வந்து நீங்கள் எனக்கு வகுத்து கொடுக்கணும், இந்த மாதிரி வீடியோஸ் போடு, இது நீ மென்மேலும் வளர்ந்து வருவ அப்படின்னு ஏதாவது ஒரு வழி காமிச்சிருங்க, எனக்கு கோடு போட்டால் போதும், நான் அதுலேயே அந்த வழியிலே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி பாபா வேண்டிட்டு நான் சச்சரிதம் புத்தகம் படிக்க ஆரம்பிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு இல்லை நாலு அத்தியாயம் தான் முடிச்சிருப்பேன். அப்போதான் இந்த வேல்மாறல் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு வருது. முதல் நாள் மாசி மகத்தன்றி நல்லபடியாக நான் பூஜையை முடிச்சிட்டேன். எனக்கு வந்து அந்த மந்திரத்தை திரும்ப தொடர்ந்து படி படி அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வந்து ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ள ஓடிட்டே இருந்தது. வேல்மாறல் வந்து படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஆனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து சைவம் இல்லாமல் வீட்டில் யாராவது ஒத்துப்பாங்களா, நம்ம பூஜை பண்ண முடியுமா, நம்மளால படிக்க முடியுமா, இவ்வளோ கேள்விகள் எனக்குள்ள வரவே நாற்பத்தி எட்டு நாட்களை வேண்டாம், இருபத்தி ஒரு நாட்கள் வேண்டாம், சரி நம்ம ஒரு ஆறு நாட்கள் படிப்போம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன். ஒரு ஆறு நாட்கள் வந்து நான் வேல்மாறல் படிக்க போகிறாங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். சரி உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆறு நாட்கள் நான் படித்து ஒரு ஒரு நாள் வந்து ஷார்ட் வீடியோ மாதிரி நான் கொடுக்குறேன். ஒரு நாளுமே ஒரு ஒரு அதிசயம்.
படிக்க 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 எனக்கு ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு அதிசயம் நடக்குது. நான் அதை அப்படியே ஷார்ட் வீடியோவாக கொடுக்குறேன். ஒரு பக்கம் சேனல் வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வராங்க. வேல்மாறலை பற்றின கேள்விகள் இதெல்லாம் கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, வேல்மாறல் பதிகம் நம்ம கூகுள் அடித்தோன்னு வைங்களேன், வெறும் பன்னிரெண்டு முறை படிக்கணும் அப்படின்றது தான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வரும். அதாவது திருத்தணியில் உதித்தரும் வெறும் பன்னிரெண்டு முறை படிக்கணும், அதுக்கப்புறம் இந்த அறுபத்தி நான்கு பாடல்களை படிக்கணும் அப்படின்றது தானே வரும். அதே மாறல் பூஜையை நான் இப்படி தாங்க பண்ணேன், நீங்களும் இதே போல் பண்ணுங்க அப்படின்னு பன்னிரெண்டு முறை படிங்கன்னு சொல்லி வீடியோ பதிவு கொடுக்குறேன். அந்த வீடியோவும் ஒரு ஆறாயிரம் வியூ போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வியூ போயிடுச்சு. அதில் ஒரு சிஸ்டர் என்னை கேள்வி கேட்குறாங்க, என்னன்னா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வந்து இருபது முறை படிக்கணும்னு சொல்லுவார் ஸ்டார்டிங்கு, நீங்கள் ஏன் பன்னிரெண்டு முறைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க என்னை திருப்பி கேட்குறாங்க. அப்போ எனக்கு சுத்தமாக வேல்மாறல் பற்றி ஒன்றுமே தெரியாது. அது நம்ம வந்து பிடிஎஃப் எடுத்தால் இதுதானே வருது, அதனால இதை படித்தேன்றதை நான் வந்து யூடியூப்பில் சொல்கிறேன். அந்த சிஸ்டர் சொன்னதை உண்மையாக நான் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. பன்னிரெண்டு படித்தா என்ன, இருபது படித்தா என்னங்க, எல்லாமே ஒன்று தானேங்க அப்படின்னு சொல்லி நான் அதை கடந்து போயிட்டேன். திரும்பவும் நான் பண்ண தப்பை சரி பண்ணுற விதமாக முருகர் வந்து என்னை விடவே இல்லை. அது இன்னொருத்தர் மூலியமா எனக்கு திரும்பவும் உணர்த்துறாரு, இதை இருபது முறை தான் படிக்கணும், பன்னிரெண்டு முறை படிக்கக்கூடாது அப்படின்னு இன்னொருத்தவங்க வந்து எனக்கு தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு ஔஷதம் ஒரு மருந்து என்னன்னா அது என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம அப்படியே கரெக்டாக செய்யணும். அப்போ தான் அதற்கான பலன் என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம தவறுதலாக புரிந்துக்கிட்டு ஒரு வீடியோ கொடுத்துட்டுமே, அப்போ நம்ம அதை திருத்தி ஒரு வீடியோ கொடுத்தே ஆகணுமேன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் வந்து ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நோட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து இதை இப்படி தாங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறேன். இதில் அந்த ஆறு நாட்கள் நான் பூஜை பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஆறு நாட்களில் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அதுதான் என்னுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகணும், ஆயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் வேணுங்க. எவ்வளோ பெரிய வேண்டுதல் தெரியுமா இது? ஏன்னா கடினமான ஒரு வேலை. அப்போ பாபா நினைக்கிறாரு, நீ என்னை பற்றியே பேசிகிட்டு இருந்தாலும் இந்த மக்கள் வந்து உன்னை திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனால் எதிர்காலத்தில் வருங்காலத்தில் யூடியூப்ல ஒன்று என்ன நடக்க போகுதுன்றதே நமக்கு தெரியாது. ஆனால் என் சத்குருவுக்கு தெரியும் இல்லையா, இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது, யூடியூப்ன்றது ஒரு ட்ரெண்டிங் தான், அந்தந்த டைமுக்கு என்னென்ன போடுறோமோ அதை தான் தூக்கி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நீ இந்த மாதிரி பதிகத்தை இந்த வீடியோவை நீ போடு, இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த பதிகத்தை படித்து நீ போடு, முருகர் உனக்கு துணையாக இருந்து உன்னோட சேனல் மானிட்டேஷன் ஆகும்னு எனக்கு அசிரியா வந்து என் பாபா தான் உணர்த்துறாரு. அப்போ தான் அந்த வேல்மாறல் பதிகத்தை ஆறு நாட்கள் தொடர்ந்து படிக்கிறேன். அதன் மூலிமா ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ ஓடி அது அதில் தப்பு பண்ணுறேன் அந்த வீடியோவில். அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுற விதமாக இன்னொரு வீடியோ டக்குனு இன்னொரு வே இன்னொரு வீடியோ வந்து வேல்மாறலை முறையாக படித்தால் மட்டுமே பலன் உண்டு அப்படின்ற ஒரு தலைப்பு வச்சு நான் அந்த ப வீடியோவை கொடுக்குறேன். அந்த வீடியோ ஓடி எனக்கு ஒன் லேக் மேலே வந்து வியூஸ் போய் அந்த ஹவர்ஸை நான் ரீச் பண்ணிட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது இவ்வளோத்தும் காரணமாக இருந்தது என் சத்குரு. சத்குரு வந்து எப்போவுமே வழிகாட்டிங்க அவர். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் கூட போட்டாங்க, என்னன்னா வந்து வடநாட்டுக்காரரு பாபா, அவரை போய் நீங்க வணங்குறீங்களே, எல்லாம் சாய் செயல் என்ற பெயரை எடுத்துட்டு எல்லாம் முருகர் செயல்னு வைங்க, முருகர் தான் தமிழ்நாட்டுக்கு உரிய ஒரு கடவுள், முருகரை தான் நீங்க வணங்கணும், பாபாவை வணங்கக்கூடாது அப்படின்னு கமெண்ட் போட்டாங்க. கமெண்ட் போட்டது தப்பு இல்லை, ஏன்னா அவங்களோட புரிதல் அவ்வளோதான். என் சாயை பத்தின புரிதல் அவ்வளோதான். சாயப்பாவை யாருமே நினைச்ச உடனே வணங்கிட முடியாது. என் சாயோட என்ன என் சாயோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அவங்க பாபாவை வணங்க முடியும். இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மையும் கூட. ஏன்னா எல்லாரும் வணங்கணும்னு நினச்சி நீங்கள் வணங்குங்க, ஒரு ரெண்டு நாள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஆனால் பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்குன்னு வைங்களேன், அவர் நினைத்தால் மட்டுமே பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்டவர் தான் என் சாய். அவர் தான் எனக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் உணர்த்துவார். எனக்கு குருவாக இருந்து எனக்கு வழி நடத்தியவர் என் குரு. இந்த பாதையில நீ போ, உன்னால வெற்றி காண முடியும் அப்படின்னு என்னை வழி நடத்தியவர் என் சத்குரு. அவர் சொல்லிதான் வேல்மாறல் பதிகத்தை படிக்கிறேன். முருக முருகனின் அற்புத அதிசயங்களை வந்து நான் பேசுறேன். இது இதுல ஒரு விஷயம் என்னன்னா, என்னையும் அறியாம கூடவே டிராவல் பண்றது நான் பாபா மட்டும்தான் நினைச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லை, என்னையும் அறியாம என் கூடவே ஸ்டார்டிங்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிற ஒரு தெய்வம் அப்படின்னா என்னோட முருகர் அப்படின்றத நான் அதுக்கப்புறமா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய சேனல் ஆரம்பித்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. என்ன டேட்டை தெரியுமா ஆரம்பிச்சிருக்கேன்? ஆறாம் தேதி ஆரம்பிச்சிருக்கேன். கூடவே என் குலதெய்வம் போல இருந்திருக்காரு. அது என் கண்ணுக்கு தெரிய கொண்டு வர வச்சது என்னுடைய சாய் தான். போது என் பாபாவை நான் வணங்காமல் நான் எப்படி விட முடியும்? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா தெய்வங்களின் ரூபமாக என்னுடைய சாயை பார்க்குறேன். சாயை வணங்குறவங்களுக்கு தெரியும் எல்லா தெய்வங்களின் ரூபமாக சாய் வருவார் அப்படின்னு. சச்சரிதம் படித்தா உங்கள் எல்லாருக்குமே புரியும். வடநாட்டுக்காரர் இல்லைங்க என் பாபா, எல்லா தெய்வங்களின் ரூபமாக இருப்பவர் என் சாய். எந்த தெய்வமும் என்னை மட்டுமே வணங்கு, மற்ற தெய்வத்தை வணங்காத அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்ல மாட்டான். நம்ம தான் வந்து அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பாபாவை வணங்கினா முருகரை வணங்கக்கூடாது, முருகரை வணங்கினா பாபாவை வணங்கக்கூடாது. தெய்வத்துக்குள்ளேயே பேதம் பார்க்கறது நம்ம தான். ஆனால் எத்தனையோ பாபா பக்தர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த வேல்மாறல் பதிகத்தை எனக்கு பாபா தான் படிக்க சொன்னாரு அப்படின்னு எத்தனையோ பேர் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா என் சத்குரு வந்து செயல்படுவார். குரு என்பவரே அப்படிதாங்க. எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம், ஏன் உங்களுக்கு இஷ்ட தெய்வமா எந்த சாமி வேணாலும் வணங்கு, ஆனா ஒரு குரு என்பவர் கண்டிப்பா உங்களுக்கு வேணும். குரு என்பவர் அது சாயாக இருக்கலாம், இல்லையா மகா பெரியவாவா இருக்கலாம், இல்ல ராகவேந்திரரா இருக்கலாம். உங்களுடைய மனசுல ஏதாவது ஒரு சித்தர்களை ஒரு குருவை பார்த்துட்டீங்கன்னா அப்படியே ஆழ்ந்துருவீங்க. ஆஹ் என்ன சொல்றது, ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு ஆறுதல், இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். இப்போ வந்து நம்ம பாம்பன் ஐயாவை போய் பார்த்துட்டு வந்தா எங்க இல்லாத மன அமைதி நமக்கு வருது இல்லையா? அவங்க எல்லாரும் தெய்வத்தை நேருக்கு நேர் பார்த்தவங்க. அவங்களாம் தியானத்துல அமர்ந்தாங்கன்னா அப்படி ஒரு சொரூபமா வந்து கடவுள் காட்சி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட மகான்கள் தெய்வங்களை வந்து உங்க குருவா நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க குருமார்களை போய் பாருங்க. அதுவும் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இன்று வியாழக்கிழமை அன்னைக்கு என் சத்குருவை பத்தி பேசுற ஒரு பாக்கியம் கொடுத்ததுக்கு என் சாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நான் வந்து நன்றி சொல்றேன்.
குருவின் அருளாசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பதிவாக முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.